கோவையில் விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா மற்றும் 19ஆம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்ம சமுதாய ஒற்றுமை பெருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவை பெரிய கடை வீதியில் அமைந்துள்ள காமாட்சியம்மன் திருக்கோவிலில் காலை முதலே கணபதி ஹோமம், அம்மனுக்கு அலங்கார பூஜைகள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாலையில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவிலிலிருந்து ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா நடைபெற்றது. ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா ஊர்வலத்தை கோவில் கமிட்டி பொருளாளரும் தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு பேரவை நிறுவனருமான MP Pandian கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலமானது கேரளா புகழ் பாபுவின் தீயம் ஆட்டத்துடன் வானவேடிக்கை, சிலம்பாட்டம், சிங்காரி மேளம், பேண்டு வாத்தியங்களுடன் திண்டுக்கல் மின் அலங்கார வண்டியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ விஸ்வபிரம்ம திருவீதி உலா ஊர்வலம் புறப்பட்டு பெரிய கடை வீதி, வைசியாள் வீதி, சலிவான் வீதி, காந்தி பார்க் மற்றும் தெலுங்கு வீதி வழியாக மீண்டும் ஊர்வலம் காமாட்சியம்மன் சன்னிதானத்தை சென்றடைந்தது. இதுகுறித்து MP Pandian கூறுகையில், விஸ்வபிரம்ம ஜெயந்தி ஆண்டுதோறும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் நாங்கள் எதிர்பார்க்காத வகையில் மிக மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவானது எங்கள் சமுதாய மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் இந்த ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது என்று கூறினார். ஊர்வலத்தில் ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர். விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமை விழா கமிட்டியாளர்கள் S Palavesam, MP Pandian, J Rajamohan, CR Jalendran, S Raghunathan Subbaiah, P Thandapani, M Pushparaj, P Ayyappan, S Ganesamoorthy, P Boominathan, Pattasu Pandian, M Kutralingam, CNS Jayakumar, M Mayilsamy, RS Puram Ganesan, Y Ilango, C Kumaresan, S Arumugam, A Boopalan, S M Balamurugan, Ko Ra Eswaran, M Nataraj, G Maniraj, A Lakshmanan, M Mariappan, Ma A Sabapathi, Om Sakthi Muthukumar, A Velraj, T Srinivasan மற்றும் மகளிர் அணியினர் ஆகியோர் தலைமை வகித்து விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விஸ்வகர்ம ஐந்தொழிலாளர்களின் ஒற்றுமை திருவிழா இந்த ஆண்டு 19 வருடங்களாக விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழாவை கோவையில் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த திருவிழாவானது ஐந்தொழிலாளர்களையும் அடக்கிய திருவிழா. கோவை ஸ்ரீ பெரியகடை வீதி காமாட்சியம்மன் தேவஸ்தானத்திலிருந்து தொடங்கப்பட்ட இந்த திருவிழா விஸ்வகர்ம சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு விழா கமிட்டியாளர்களும் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகளும் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தொழிலாளர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழாங்கிறது நமக்கு ஒரு ஆயுத பூஜை மாதிரி. நம்ம தொழிலாளர்கள் அன்று லீவ் விட்டுட்டு எல்லாரும் இந்த விழாவை கொண்டாடணும். இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று செப்டம்பர் 17 உலக தொழிலாளர் தினம். உலகத்தினுடைய தொழில் கடவுளாக இருக்கக்கூடிய தொழிலாளர் தினம் நாடு முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நதிக்கே பெயரை வைத்து விஸ்வகர்மா என்று பெயரை வைத்து மிக அற்புதமாக பாரதம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் இங்கே கோவை மாநகரில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரர் தேவஸ்தானத்தில் வருடந்தோறும் மிக கோலாகலமாக நடக்கக்கூடிய விஸ்வகர்மா ஜெயந்தி, விஸ்வபிராமண ஜெயந்தி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விஸ்வபிரம்ம ஜெயந்திக்கு சமுதாய மக்கள் மட்டுமல்லாமல் தொழில் சார்ந்த அத்தனை மக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். வருங்காலத்தில் உலக புகழ் பெற்ற இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி உயரும் என்று நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். அதே போல நாடு முழுவதும் தொழிலாளர் முழுவதும் மேன்மைப்பட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அது கண்டிப்பாக நடக்கும் என்று இந்த செப்டம்பர் 17 நாங்களும் வழிபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நன்றி, வணக்கம்.